இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி நாலு அஞ்சு. கொஷின் பாருங்கள். எக்ஸ் மைனஸ் மூணு டிவைட் பை மைனஸ் நாலு ஈக்குவல் ஒய் மைனஸ் நாலு டிவைட் பை மைனஸ் ஏழு ஈக்குவல் இசட் ப்ளஸ் மூணு டிவைட் பை பன்னெண்டு என்ற கோடு five x minus y plus z equal எட்டு என்ற தளத்தில் அமையுமா என சரிபார்க்க. இப்போ நம்மகிட்ட ஒரு கோடு கொடுத்துட்டாங்க, அதுக்கான சமன்பாடு கொடுத்தாச்சு. இது வந்து இதை வச்சு தளத்தில் அமையுமா அமையாதான்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு வந்து ரெண்டு நிபந்தனை போய் நம்ம ப்ரூவ் பண்ணுறதா இருக்கும். இதுக்கான கார்டீசியன் சமன்பாடு நமக்கு தெரியும். X minus x one divide by b one. இந்த ஃபார்மை யூஸ் பண்ணி இது வந்து அமையுமா அமையாதா அப்படின்றது நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, இப்போ அந்த கோட்டுக்கான ஃபார்ம் நமக்கு தெரியும். X minus x one divide by a one equal y minus y one divide by a two equal z minus z one divide by a three. இப்போ இங்கே ப்ளஸ்ன்னு இருக்கா, இந்த ஃபார்முக்கு அதை மாற்றிக்கலாம். மாற்றும் போது என்ன வரும்? இங்கே எக்ஸ் மைனஸ் த்ரீ அப்படியே வரும், divide by minus four equal y minus four divide by minus seven equal z. இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் மூணு வருமா, டிவைட் பை பன்னெண்டு. சரிங்களா? இது பிரித்து எழுதிட்டோம். இப்போ இதிலிருந்து இதுக்கான புள்ளி விகிதம் எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து கோடின் மீதுள்ள புள்ளி. இப்போ புள்ளி பார்த்தீங்கன்னா என்ன எடுப்போம்? X one comma y one comma Z one எடுப்போமா? அப்போது எக்ஸ் ஒன் என்ன மூணு, ஒய் ஒன் என்ன நாலு, இசட் ஒன் மைனஸ் மூணு. எடுத்து எழுதிக்கலாமா? மூணு கமா நாலு கமா மைனஸ் மூணு. திசை விகிதங்கள் பாருங்கள். A comma small a small b small சின்னு எடுப்போமா? அப்போது இது என்ன எடுப்போம்? மைனஸ் நாலு கமா மைனஸ் ஏழு கமா ப்ளஸ் பன்னெண்டு எடுப்போமா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் நாலு கமா மைனஸ் ஏழு கமா ப்ளஸ் பன்னெண்டு. தளத்தின் திசை விகிதங்கள் பார்த்தீங்கன்னா capital A comma capital B comma capital C. இது பார்த்தீங்கன்னா இதுக்கான கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா சமன்பாடு அஞ்சு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து எழுதிக்கலாம் ஒரு ஸ்டெப் வேணும். Five x minus y plus z. இந்த ப்ளஸ் எட்டு இந்த பக்கம் கொஞ்சம் என்ன ஆகும்? மைனஸ் எட்டுன்னு மாறுமா? ஈக்குவல் ஜீரோ. இது கேபிட்டல் ஏனும் கேபிட்டல் பி சி இது டி. சரிங்களா? அப்போ எடுக்கும்போது ஏ வந்து என்ன ப்ளஸ் அஞ்சு, பி வந்து என்ன மைனஸ் ஒன்று, சி வந்து என்ன ப்ளஸ் ஒன்று, டி பார்த்தீங்கன்னா மைனஸ் எட்டு. சரிங்களா? இப்போது ரெண்டு நிபந்தனை சொன்ன பார்த்தீங்களா? அப்போ ஃபஸ்ட் நிபந்தனையில் அப்ளை பண்ணலாமா? அப்போது நிபந்தனை ஒன்று. இப்போ நிபந்தனை ஒன்றுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். A x one plus B y one plus C z one plus D equal A என்ன அஞ்சா இன்ட்டு எக்ஸ் ஒன் என்ன மூணு ப்ளஸ் பி என்ன மைனஸ் ஒன்று, ஒய் ஒன் என்ன ப்ளஸ் நாலு ப்ளஸ் சியோட வேல்யூ என்ன ஒன்று, இசட்டனோட வேல்யூ மைனஸ் மூணு ப்ளஸ் டினோட வேல்யூ என்ன மைனஸ் எட்டா சரிங்களா? ஈக்குவல் அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சா, மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் நாலு மைனஸ் நாலு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அப்போ மைனஸ் எட்டு ஈக்குவல் பதினஞ்சு. மைனஸ் நாலையும் மைனஸ் மூணு மைனஸ் எட்டு குறி உரிமை கூட்டிக்கலாமா? மைனஸ் நாலையும் மைனஸ் மூணையும் கூட்டினா மைனஸ் ஏழு, மைனஸ் ஏழையும் மைனஸ் எட்டையும் கூட்டினா மைனஸ் பதினஞ்சு. அப்போ ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் பதினஞ்சு இங்கே என்ன வரும்? ஜீரோ வருமா? அப்போது A X one plus B Y one plus C Z one plus டினோட value zero. அப்போது இங்கே வந்து நமக்கு நிறைவு செய்யுது. அடுத்து பாருங்கள், நிபந்தனை ரெண்டு. இப்போ ரெண்டாவது நிபந்தனை செஞ்சிச்சுன்னா இது வந்து சமம், அப்படி இல்லைன்னா சமம் கிடையாது. சரிங்களா? ரெண்டாவது நிபந்தனை என்ன? Small a into capital A plus small b into capital B plus small c into capital C equal small ஏவோட வேல்யூ என்ன? மைனஸ் நாலு இன்ட்டு கேபிட்டல் ஏவோட வேல்யூ ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஸ்மால் பினோட வேல்யூ மைனஸ் ஏழு இன்ட்டு கேபிட்டல் பினோட வேல்யூ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஸ்மால் சினோட வேல்யூ பன்னெண்டு ப்ளஸ் இன்ட்டு கேபிட்டல் சினோட வேல்யூ ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் நாலு இன்ட்டு அஞ்சு பிறகுனா என்னாகும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு இன்ட்டு அஞ்சு இருபது ப்ளஸ் மைனஸ் ஏழு மைனஸ் ஒன்று குறி ஒரே மைனஸ் கூட்டு ப்ளஸ் மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ஏழையும் ஒன்றையும் பிறகுனா ஏழு ப்ளஸ் பன்னெண்டு இன்ட்டு ஒன்று பன்னெண்டு ஈக்குவல் மைனஸ் இருபது ஏழையும் பன்னெண்டையும் கூட்டினா என்ன வரும்? பத்தொம்போதுன்னு வருமா? அப்போ கழிச்சா மைனஸ் ஒன்று. இந்த இடத்துல not equal zero. நமக்கு இங்கே ஜீரோ கிடைக்கல. ஜீரோ கிடைச்சிருந்தா சமம், நமக்கு ஜீரோ கிடைக்கல. அப்போது நிபந்தனை டூ வந்து சமம் கிடையாது. இப்போ ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. தளத்தின் செங்கோடு தரப்பட்ட கோட்டிற்கு செங்குத்தாக இல்லை. சரிங்களா? அப்போ செங்குத்தாக இல்லைன்னும் போது இந்த கோடு பார்த்திங்கன்னா தரப்பட்ட கோடு செங்குத்தாக இல்லைன்னும் போது இதனுடைய கோடு வந்து த தளத்தோட மீது வந்து அமையாதா? அப்போ அதையும் எடுத்து எழுதிருங்க. தரப்பட்ட கோடு தளத்தின் மீது அமையாது. சரிங்களா?